ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள். ஐயோ அப்பா,
அண்ணன் விஜயபாஸ்கர் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
ஒரு மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். டை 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 நொறுங்குடா நொறுங்குடா. Super super super. Tie ஆத்தா ஆத்தா, ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட. அருமடா, என்ன பெட்டி குட்டு மாதிரி பாய். என் அம்மா என் அம்மா, மாடு வெட்டி விட்டுறது. திருச்சி மாணவன் என்னடா நடக்குது அங்க? ஒரு சைக்கிள். சூப்பர். டை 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 நொறுங்குடா நொறுங்குடா நொறுங்குடா. Super super super. ஆத்தா ஆத்தா, அருமை அருமை. ஏய் ஒரு ஆளு ஒரு ஆளு. அருமடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. சூப்பர் மாடியா. திருப்பூர்
மாட்டை உட்காருங்க, மாட்டை உட்காருங்க, மாட்டை உட்காருங்க,
சீனியர் மாடு வெட்டி விட்டுறது. ராமபுரம் ராஜா அவர்கள்
மாட்டை உட்காருங்க.
ட்ரிபிள் கொக்கி. Super super super. ஆ ஆ tie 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 நொறுங்குடா நொறுங்குடா. கையில் அடிக்க தூக்கி போட லூசு போய். அருமை அருமை அருமை.
ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள்.
ராதா தமிழ்மணி வழங்கும் ஒரு சைக்கிள்.
சூப்பரா சூப்பரா. ஒரு சைக்கிள் கொக்கி.
ராதா தமிழ்மணி வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாடு வெட்டி விட்டுறது. அலங்கார பாகுநதி பிஆர்பி குரூப் மாடு. சூப்பர் சூப்பர். ஆளுடா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அருமை அருமை அருமடா அருமை. மாடு வெட்டி விட்டுறது. டோக்கன்.
மாட்டுக்காரங்க வெளியே பார்க்கலாம்.
ஒரு சைக்கிளா, ஒரு சைக்கிள். மாடு வெட்டி விடுறது. தீவ வரதராஜன். டை டை ஆத்தலத்தை ஓசில ஓட்ட டிக்கே மேல ஏத்துக்கடா. மாடு வெட்டி விடுறது.
ஒரு பீரோ.
வாடா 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 வாடா. டிரான்ஸ்பரா டிரான்ஸ்பரா வந்துருச்சு. டிரான்ஸ்பரா ஓசில ஓட்ட ஓட்ட.
ஒரு பீரோ.
சூப்பர். புடிச்சுப்பா. ஏய் சரியான ஆம்பளை குடி, சரியான ஆம்பளை குடிடா. ஆறுமடா. ஆ ஆ
ஒரு
தமிழ்நாட்டு ஜல்லிக்கட்டு கதாநாயகன் இந்த மாதிரி. தமிழ்நாட்டு ஜல்லிக்கட்டு கதாநாயகன்.
ஒரு பீரோ. பீரோ.
ஒரு பீரோ.
ஏய் வாழ பிடிக்காதா?
ஒரு ரூபாய் அரிசி. ஒரு பீரோ. இந்த மாட்டுக்கு ஒரு போர்டு, ஒரு பட்டு புடவை, ஒரு பீரோ, ஒரு வேஸ்ட், ஒரு டீ ஷர்ட், ஒரு சுத்து விளக்கு, ஒரு பீரோ, ஒரு அரிசி.
கயிறு மரம் கட்டுது. அதுக்கு சரியான ஆம்பளை ஒரு ஆள் பிடி, ஒரே ஒரு ஆள் பிடி. சரியான ஆம்பளை. டிரான்ஸ்பார்மர் பேர் வச்சதே நான் தான். தொட்டா அச்சு பறக்க விட்டுறேன்.
ஏய் வாழ பிடிக்காதா?
குச்சால குச்சால் குச்சால் குச்சால்.
ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிளியா?
இலவச மாட்டுக்கு பீரோ தரக்கூடிய ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள். டை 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 ஓடா.
நல்லா பூந்துருச்சு, நல்லா பூந்துருச்சு. படம் எடுத்து ஆடுது. ஆத்தா சாலம் தொட்டப்பாட்டு நினைவு குமாரியா. மஞ்சள் போடாங்க.
ஏய் தம்பி, மஞ்சள் போடாத, மஞ்சள் எடுத்து போடாத.
சாலப்பாளையம் கட்டப்பட்டு ராஜா தலைவர் ராஜா தம்பி சார்பா வந்த மாதிரி கட்டப்பட்டு தம்பி நல்லாம படம் எடுத்து ஆடுறா. ஏன் ஆத்தாரத்தை ஓடுறா ஓடுறா. ஏய் சாலப்பாளையத்துக்கு பாம்பு நல்லாம பூந்துருச்சு, நல்லா பூந்துருச்சு. கட்டப்பட்டு தலைவர் சாலப்பாளையம் ராஜா தலைவர் சார்பா வந்த மாதிரி தீபா வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
தம்பி விமல், விமல், ஏ தம்பி விமல்,
தீபா பயிற்சி வழங்கும் ஒரு சைக்கிள் பா. தீபா பயிற்சி வழங்கும் ஒரு சைக்கிள். அருமை. டேய் கைத்த முடி ஏன்டா அந்த கூத்து போட்டீங்க? டேய் கைத்த கீழே ஓடுறா, கைத்த கீழே ஓடுறா முதல்ல.
ஏய் ஓட்டு,
காலை சுத்தது பாரு.
ஏய் அதாவது லூசு பேரா இருக்கேன். அட கைத்த கீழே ஓடுன்னு தெரியாதா
ஏய் கை விடு தம்பி.
ஏய் கைத்த கீழே ஓட்டு, வெளியே ஓட்டு, இலவசம் வெளியே ஓட்டுங்க.
தம்பி? மாடு வெட்டி விடு, மாடு வெட்டி விட பிடிச்சிருப்பா.
மாட்டை ஓட்டு, மாட்டை ஓட்டு.
மாடு வெட்டி விடு. தமிழ தொடர தட்டாம தொடர தட்டாம.
ஏய்
தமிழனுக்கே இருக்க திமிர்றான், தமிழனுக்கே இருக்க திமிர்றான்.
ஏய் மாட்டை ஓட்டு,
டேய் யார
தம்பி
ஏய் மாட்டை ஓட்டுறா.
லூசு பேரா?
மாடுபடி மாடுபடி அதான் மாடு
கைத்தை பிடிக்க பிடிக்க தான் காலில் சுத்துது.
ஓட்டு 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 முட்டுச்சு. ஏய்
அதை எடுத்து பாட்டு என்னடா அதுக்கு இவன் கைத்து இருக்கிற?
மாடுபடி.
டேய் அது ரொம்ப சொந்தக்காரனா இருப்பானோ?
ஏய் எடு. ஏய் தம்பி எடு.
என்ன அவனை மட்டும் பேசாம விட்டுருச்சு.
ஏய் கயிறு பாரு.
டேய் ஏன்டா கைத்த கைத்த எடுத்து தொலைடா.
ஏய் கால் சுத்துது பாரியா, கால் கை விடு.
ஏய் தம்பி, டேய் எடுத்துட்டு போறியா இல்லையா மாட்டை வெளியே?
கைத்தா
தம்பி மாட்டை வெளியே எடுத்துட்டு போ.
ஐயா மாட்டே மாடு கீழே உள்ள போகுது பாய். கைத்தை எடுத்து வேற புடிச்சுக்கிறேன். ஆனா எதுக்கு தான் அந்த கைத்தை எடுக்கிற?
தம்பி மாட்டை வெளியே எடுத்துட்டு போ.
ஏய் கால் எல்லாமே சுத்தியா மா கவனம் பாரு.
செல்வா,
மாட்டு வர மாட்டை வெளியே எடுத்துட்டு போ.
சதீஷ் பாடியா
நாமக்கல் ஒன்றிய செயலாளர் ரீகா ராஜா வழங்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
மாடு வெட்டி விடுறது. வட்டம் சென்னாரம்பட்டி செல்வராணி வீர தமிழச்சி.
ஒரு சைக்கிள், ஒரு
ஒரு சைக்கிள், ஒரு சுப்ப அரிசி. மாடு வெட்டி விடுறது. அம்மா வீர தமிழச்சி அன்பு தங்கச்சி போய் வாங்கிட்டு போடு. ஒரு மாதத்துக்கு நீ வாங்கி நிம்மதியா கஞ்சிய குடி. ஐயோ
ஒரு நிமிஷம் மாட்டை இருக்கிற நிறுத்து, ஒரே நிமிஷம் நிறுத்து. இந்த தொகுதிகளை செயலாளர் மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள் மாவட்டம் அம்மா மாடு. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். வீர தமிழச்சி ஏன் அன்பு தங்கச்சி மாடு. ஆளுடா ஆளுடா ஆளுடா. மாடு வெட்டி விடுறது.
அந்த அம்மால இது இல்லாமல் ராயா தமிழ்மணி வழங்கக்கூடிய பட்டு
சூப்பர் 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 சூப்பர். டை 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 டை. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. சூப்பர் மாடியா, அருமையான மாடு. வீரன் சூப்பர், மாடு சூப்பர்யா. அருமையான முயற்சி. விட்டுறாத தம்பி, விட்டுறாத. அருமை. என்னடா என்னமாச்சும் பண்ணாலும் ரிசல்ட் சொல்லலாம்.
அருமா, நல்ல முயற்சி, அருமையான முயற்சி. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடிமாடு தம்பி பார்த்து வாப்பா. சூப்பரா செத்து ஒரு சுப்ப அரிசி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு இல்லுவா.
மாடு வருது பாரு.
சவுத் ஸ்டார் வழங்கும் ஒரு சைக்கிள். சவுத் ஸ்டார்
மாடு வெட்டி விட்டுரு.
வந்தா
ஆமா
டேய் டேய், அருமையான மாடு. திருச்சி சாத்தூர் தர்ம மாடு.
ஆமா தம்பி, பாரு தம்பி.
மாடு வெட்டி விட்டுறது.
அடுத்த மாடு.
ஒரு சைக்கிளியா? சாலப்பாளையம் தலைவர் ராஜா வழங்கும் சைக்கிள் பா. மாடு வெட்டி விட்டுறது சொல்றாங்க. சொல்லியாச்சு. 6 சிக்காட்டு 7 சாட்டு. புதுக்கோட்டை மாவட்டம் மலப்பட்டி தலைவர் KP Muralidharan மாடு. புதுக்கோட்டை.
வாடி.
ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. சங்கா பாய்க்கா என்னடா கொடூரமா இருக்குது. அம்மா
ஒரு
அருமடா. ஒரு சோபா ஒரு சிப்பா அரிசி. மாடு வெட்டி விட்டுருப்பா.
Dressing table.
Super super super. மாடு வெட்டி விட்டுரு.
ஒரு சோபா ஒரு சிப்ப பொண்ணு.
வந்த மாடு கொப்பப்பட்டி ஜோதி பாஸ் பார்ப்பா. ஒரு சிப்பா அரிசி,
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு சிப்ப அரிசி.
ஒரு சிப்பா அரிசி ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா.
அது இல்லாம ஒரு சைக்கிள்,
ஒரு சைக்கிள். சூப்பர் சூப்பர் அருமடா. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா நொறுங்குடா. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது.
ஒரு சைக்கிள். அது இல்லாம எல்லா மாட்டுக்குமே மாடு
மாடு வருது பாரு.
மாடு
அந்த மாடு ஸ்ரீராம் பைனான்ஸ் மேனேஜர் சங்கர் மாடியா கருப்பு புல்லட்டு.
மாடு எங்க பாருது?
மாடு வெட்டி விடுறது.
ஒரு வழங்கக்கூடிய ஒரு டைனிங் டேபிள், ஒரு சிப்ப பொண்ணு அரிசி.
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு சிப்ப பொண்ணு அரிசி.
போங்க போங்க.
ஐயோ அப்பா, அப்படியே சேர்ந்து போயிரு. அது என்னத்த போச்சு? எங்கடா?
ஏ போடு தம்பி, கயிறை போடு தம்பி.
அட கொம்பு கயிறு எங்க? ராயவேல் அழகாலத்தை வேலன் மாடு.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு சிப்ப பொண்ணு அரிசி,
ஆத்தரத்தை ஓட்டத்தை ஒரு சைக்கிள் பா.
ஒரு சைக்கிள்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. பண்ணக்காரப்பட்டி எம்எல்ஏ முருகேசன் மாடு. ஒரு டைனிங் டேபிள்.
டேய் டேய் சோப்பு டீ ஷர்ட் ஓடி போயிரு.
மாடு வெட்டி விடுறது.
சைக்கிள்.
எருமப்பட்டி மேற்கொண்டிய செயலாளர் மாடு வெட்டி விடுறதுப்பா.
பரிசு வாங்கிக்க, பரிசு வாங்கிக்க.
அதே அப்பா தண்டி மாடு.
அருமை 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 அருமை.
மாடு வெட்டி.
இருக்கிறீங்க.
மாட்டின் பெயர் கருப்பு. அதை பிடிக்க ஒரு குரூப்பு. விட்றா தம்பி, ஒரு ஆள் பிடி. தம்பி உங்க பிடியில திருப்தி இல்லை, ஒரு ஆள் பிடிங்க. விட்றா தம்பி, விட்றா. 8 போட்டான், 7 போட்டான். ஒரு சுத்து விட்றா தம்பி, தம்பி விட்றாத. 2 இந்த ஒரு சுத்து தம்பி, நீ விழுக மாட்ட, கவலைப்பட.
அண்ணா இருகை தவிர்த்து விடுங்க.
மாடு முடி மாடு. அவனை எப்படிடா காப்பாத்துறது?
அண்ணா இரு.
சூப்பரா சூப்பரா சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
ஒரு சுற்று
தம்பி, இது எந்த டோக்கன்? மாடு வெட்டி விட்டு.
என்னமா
இது எந்த மாடு?
செடாவூர்
ஒரு ரவுடியா
ராஜ
மாடு ஜெயிச்சிருச்சு. எல்லாம் பட்டியா ஒரு சவரின் மாடு.
பிரபு அருமை அருமை எல்லாம் ரெண்டாம்
மாடு மாடு வெட்டி விட்டுரு.
ஏ தம்பி
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள், ஒரு cycle. Super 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 super. விட்றா தம்பி, விட்றா தம்பி, விட்றா தம்பி. அருமை அருமை. மாடு பிடி மாடு வரா. சிங்க தமிழா வரா. ரவுடி களவணி பிரதேச மாடு. மாட்டின் பேர் தளபதி. ஆயிரா ஆயிரா. சூப்பர். விட்றா தம்பி, விட்றாத விட்றாத. டேய், அவன் யாரு அந்த லூசு பையன்?
ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆளு
ஏய், அவனை வெளியேற்ற, அவனை வெளியேற்ற, அவனை புடி, அவனை வெளியேற்ற, அவனை போட எல்லாம் மோகன பாரு. அவன் பிடிச்சிருக்கான், கஷ்டப்பட்டு உள்ள கொண்டு பிடிச்சிருக்கான். அவன் முதுகு பிடிச்சி தொங்குறா.
நம்பர் 13.
எப்ப அவன் தான் பிடிச்சிருக்கானா?
அவனை மேல
வாடா வாடா, ஒரு மணி நேரமா தொங்குறேன். டேய், மாடு பிடி மாடா, வாடா.
என்ன என்ன என்ன
வா தம்பி, பரிசு வாங்கிக்க வா.
போடா.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு அரிசி போட்டு, ஒரு
வேலுவாடம் ராயப்பன்பட்டி அஜி மாடு.
யாரு யாரு?
சூப்பரா சூப்பர். விட்டுறா தம்பி, விட்டுறாத விட்டுறாத. மாடு பிடி மாடு வா.
மாட்டை வெளியில
தம்பி,
மாட்டு ஓட்டு, மாட்டு ஓட்டு.
பிரைஸ்
மாட்டை ஓட்டு.
மாடு வெட்டி விட்டுறது. மாட்டின் பேர் நிலா.
மாட்டுக்காரங்க பரிசு வாங்கிட்டு போயிட்டாருங்க.
ஒரு சுப்பா அரிசி அந்த மாட்டுக்கு. மாடு வெட்டி விட்டுறது. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
இருக்காங்க, அனுப்பு தம்பி.
ராஜா தம்பி வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு ஜெயிச்சிருச்சு.
என்ன விழா கமிட்டி சேர்ந்து
ராஜா வழங்கும் ஒரு சைக்கிள் பா. அருமை அருமை. விட்டுவா தம்பி. பச்சை கலருக்கு ரோஸ் கலருக்கு சண்டை.
ஓ, மஞ்சள் சட்டை வெளியே போ.
விட்டுறாத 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 விட்டுறாத.
மஞ்சள் சட்டை லுங்கி வெளியே போ.
மாடு பிடிமா இருப்போம். வர்ஷினி எக்ஸ்பிரஸ் மாதிரியா ஒரு டைனிங் டேபிள் கொண்டு மாடு. ஆளுடா. சூப்பர் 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 சூப்பர்.
அருமை அருமை அருமை. ஒரு சைக்கிள், வெளியே போ.
மாடு வெட்டி விட்டு.
சைக்கிள், ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள் தான். மாடு வெட்டி விட்டு சைக்கிள் வாங்கிக்கோ.
ராஜா தங்கன ஒரு சைக்கிள்.
சூப்பர்யா சூப்பர்யா. அருமை அருமை. விட்டா தம்பி. அருமைடா. மாடு பிடி மாடுவா. ஓடி போ. தம்பி. திருச்சி லால்குடி சின்ன மாடு. மாடு வெட்டி விட்டுறது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
காவல்துறை போவா மாட்டு.
ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள் பா. மாடு வெட்டி விட்டுறது. ஆளுடா ஆளுடா. ஆத்தர் ஆத்தர். மாடு
மாட்டை
மாடு வெட்டி விட்டுறது.
மாட்டை உட்காத, மாட்டை உட்காத.
நான் கொஞ்சம் வேக வேகமா இருக்கு விடுங்களா?
அவருக்குள்ள ரெண்டு பேரு
மாடு பிடி மாடு. மேட்டுப்பட்டி அன்பு பாண்டி மாடு.
ரெண்டு சிப்ப அரிசி வாங்கி.
ஒரு டைனிங் டேபிள்.
வெளியில போய்.
சேலம் மாவட்டம் நாயகம்பட்டி ஒரு டைனிங் டேபிள்.
ஏ தம்பி, அந்த ஆரஞ்சு கலர் சட்டை இந்த விழா கமிட்டி மூடியா
மாடு வெட்டி விட்டுறது.
விழா கமிட்டி.
ஓசில ஓட்ட, ஓசில ஓட்ட, மாடு வெட்டி விட்டுறது.
சைக்கிள்
ஏ தம்பி, அங்கே நிக்கிறீங்க?
ஈச
கோயம்புத்தூர் மாவட்டம் கோவை கிருஷ்ண மாடு விராட் கிருஷ்ண மாடு. ஒரு டைனிங் டேபிள். விஜய் தேவர் காலை.
10 சட்டு போக மாட்டேன் பாரு.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு சிப்ப பொன்னி அரிசி.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு சுப்ப அரிசி. மாடு வெட்டி விட்டுறது. மாட்டின் பேர் சிட்டு. தம்பி, ஒரு டைனிங் டேபிள் பா. மாடு வெட்டி விட்டுறது. மரவத்தூர் ரமேஷ் மாடு. மாட்டின் பேர் ரவுடி. ஒரு டைனிங் டேபிள். முத்துக்குமாரின் காந்தாரி. மாட்டின் பேர் காந்தாரி.
செவன் ஸ்டார் ஓவர்ஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
கண்ணழகி மாடியா. Super super. ஆளுடா, ஆறு ஆறு. சரியான மாடு. மாடு வெட்டி விட்டுறது.
ஒரு டைனிங் டேபிள்.
மரவத்தூர் கதிரேசன் ராஜா ருத்ர மாடு. Super super. ஆளுடா ஆளுடா. சூப்பர் மாடு. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. சூப்பர்.
இது சோபா சோபா
மாடு வெட்டி விட்டுறது.
டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. மாடு வெட்டி விட்டுறது.
அப்படியே
ஆறு ஆறு ஒரே ஆளு, ஒரே ஆளு, ஒரே ஆளு. ஆளுடா. ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறுமடா ஆறுமடா. மாடு வெட்டி விட்டுறது.
தம்பி
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
உள்ள தம்பி.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
மாடு வெட்டி விட்டுறது.
விழா கமிட்டி
தம்பி, ஒரு பரிசு தம்பி.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு சிப்ப பொன்னி
தம்பி ஓடு.
மாடு வெட்டி விட்டுறது. ஒரு 40 வெடி மாவட்டம் துணை செயலாளர் மதுரை மாவட்டம்.
ஒரு டைனிங் டேபிள்.
மாடு வெட்டி விட்டது.
ஒரு மிக்ஸி.
Super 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 super. ஆறுமடா ஆறுமடா. Super super.
Namakkal முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாடு ரிட்டர்ன் மாடு.
மாடு வெட்டி விட்டது. மாடு எகிரிமங்கலம் கிருஷ்ணன் மாடு. திருச்சி எகிரிமங்கலம் கிருஷ்ணன் மாடியா.
ஏகிரிமங்கலம்
திருச்சி எகிரிமங்கலம் கிருஷ்ணன் மாடுப்பா.
உயர்திரு பரமத்தி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சேவன் வழங்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு சிப்ப பொன்னி அரிசி.
மாடு வெட்டி விட்டு மாடு.
அண்ணன் எம்.ஆர். விஜயபாஸ்கர் வழங்கக்கூடிய ஒரு பீரோ, ஒரு பீரோ
சூப்பர் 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 சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெட்டி விடுறது. மனோபாரதி மாடியா.
சேலம் ஒன்றிய செயலர் ஜி.பி. ரமேஷ் அவர்கள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
தம்பி விட்றா, தம்பி தம்பி விட்றாங்க. 1 1 1 2 தம்பி டேய் தம்பியா 2 விட்டுறாத விட்டுறாத. நல்ல முயற்சி, நல்ல முயற்சி. இன்னும் ஒரு சுத்து. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடி மாடு.
இந்த மாட்டை சிறப்பாக ஆனந்தம் வழங்கக்கூடிய ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு சிப்ப பொன்னி அரிசி வழங்கக்கூடிய ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள், ஒரு சிப்ப பொன்னி அரிசி.
மாடு வெட்டி விடுறது,
அண்ணன் மயிலாளர் வழங்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், மயிலாளர் சுந்தரம்
மாடு வெட்டி விடுறது. பிரைஸ் பாருங்க.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு சிப்ப பொன்னி.
லால்குடி காத்தப்பள்ளியா? காத்தப்பள்ளி அன்பு தம்பி சுரேஷ்.
அண்ணன் கேபிபி பாஸ்கரன் வழங்கக்கூடிய ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு வெட்டி விடுறது.
இருக்காங்க சார். கார்த்திக் டான்சிங் ரோஸ்
மாடு
ஊராட்சி மன்ற தலைவர் ராஜா வழங்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு
மாடு வெட்டி விடுறது. கோவை மாவட்டம் ஆர் என் ரவி அவர்கள். தம்பி தம்பி பிரைஸ் விட்டுறாப்பா விட்ட காலை. ஆளுடா ஆளுடா. Super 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 super. மாடு குடி மாடு வருதியா
இந்த மாட்டிற்கு நாமக்கல் 19 வாழ்வு செயலாளர் சங்கர் கொடுத்துருங்க.
தம்பி? எந்த ஊர் மாடுயா?
வெளியே போ.
எந்த ஊர் மாடுனே தெரியல.
அருமை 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 அருமை.
சூப்பர் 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 சூப்பர். விட்றா தம்பி, விட்டாங்க.
இந்த மாட்டிற்கு
மாடு வெட்டி விடுறது, மாடு வெட்டி விடுறது.
அரிசி. கடைசி இந்த பேருக்கு கடைசி என்ன?
விருதுநகர் மாவட்டம் கூமாப்பட்டி ராசபாண்டி மாடு ஜெயிச்சிருச்சு, வெற்றி பெற்ற கட்சி நாமக்கல் தெற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் முத்துகாப்பட்டி. மாடு வெட்டி விடுறது, மாடு வெட்டி விடுறது. ஏ விடியா விட்டா, விடியா. மாடு வெட்டி விடுறதுன்னா விட்டுருங்க. மாட்டை பிடிக்காம வெட்டி விடுறதுன்னா விட்டுருங்க. தம்பி அங்கிட்டு போய் வந்த மாடு மாடு வெட்டி விடுறதுன்னா விட்டுருங்க. பரிசுல தம்பி மாடு அவுக்காத, மாடு அவுக்காத, மாடு வெட்டி விடுறது, மாடு அவுக்காத சொல்லு.